என் கரை மூணு பாட்டிய மூணு மேலே கட்டி கொடுத்து மூணு மேல அத்து விட்டா அதுங்கள கூட்டி வந்து நீ வச்சிருந்து ஈடு கொடுத்த பத்தியா அதுக்கு தாயாத கிடந்த ஆள போது சிங்கமே எல்லாருக்கும் வெளிச்சத்தை குடுத்துட்டு

யாராவது குறுக்க பேசுறீங்க பாத்துங்க ஆமா அந்த புலிக்கு குடுக்க சொன்னா மனுஷன புலிக்கு பாவி பாதைக்கு ஒண்ணுமே தெரியாது

பண்ட போடாதீங்க. ஏய் நான் குமுளாம என்னடா யோசனை பண்ற? டேய் மணி ஏறி கேமா சாமி குண்ட எதெது புக்கமாடா? இரு வர. இந்த பொண்ணுக்க என்ன பண்றது?

அங்கதான் இருப்பாரு போய் பாரு இல்லடா மாமா வெளியே போயிருக்காரு நான் போயிட்டு வரட்டுமா உம் அத்தை ஆஹ் சாமி கும்பிட்டு போ நீ கும்பிட்டதே போதும்டா ராஜா என்னடா இது மணி அடிக்க மாமா வண்டிலருந்து எடுக்க ママ

சந்தோஷமா உங்களை பார்த்தாலே கையெழுத்து போல இருக்கு நீங்க என்ன பார்த்து கும்பிடுறீங்க ரொம்ப சந்தோஷம் தம்பி பக்கத்துல போலீஸ் எங்க இருக்கு போலீஸ் ஐயா எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் குறிப்பா போலீஸ்க்கு வார்த்தைக்கே இடம் இல்ல

வர வர அண்ணனை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல அதுக்கேற்ற மாதிரி வீட்லயும் ஒவ்வொரு பிரச்சனையா நடந்துகிட்டே இருக்கு நிம்மதி இல்லாம போச்சு செல்வி ஒரு பக்கம் அண்ணன் ஒரு பக்கம் அவரு எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல இப்ப கொஞ்ச நாளா அவர் வீட்டுக்கே போயிடலான்னு அவர் அடம் பிடிக்கிறாரு இன்னும் இதை எத்தனை நாளைக்கு சமாளிக்க முடியும்னு தெரியல இது வரைக்கும் என்ன யாரும் அடிச்சது இல்லை அந்த பிளாக் ஷீப் அத தான் நாடி வாங்குறோம் இன்னைக்கு என்ன செய்றப்பா டேய் இப்ப என்னடா பண்ண போற சொல்றேன் அந்த பிளாக் ஷிப் எங்க இருக்குன்னு பாத்தியா வெளிய யாருக்கும் தெரியாம திடிதிட மச்சிட்டு இருக்கு ஓஹோ இனிமே லைஃப்ல எப்பவுமே தம்மே அடிக்க முடியாது எவ்வளவு ஷார்ப்பா இருக்கு பாத்தீங்களா என்னடா சொல்ற வயக்கமா தேங்கா பால் தான செட் பண்ணுவோம் அதுக்கு பதிலா இந்த அம்பா செட் பண்ண போறேன் எதுக்குடா அந்த பிளாக் ஷிப் வந்து கதவை தரந்ததும் சொய் ஒரே குத்துதா ஐயோ ரத்தோர் மேடா நீ ரத்தோல வரவேனா பாவம்டா ஏய் சுவடி இதுக்கு இந்த பொண்ணுங்கள எல்லாம் சேக்கவே கூடாதுன்னு சொல்றது எதுக்கு எடுத்தால பாவம் பாவம் சொல்லி நம்ம வெறு பேசுவாங்கடா ஏய் போடி போய் பிளாக் ஷிப் விஜய் குப்ரா கூட்டிடுவா ஏய் சீக்கிரம் போடி ஏய் எதுக்குடா இந்த ரெண்டு வில்லே எதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும்ல ஒரு ரம்பு மிஸ் ஆனாலும் இன்னொரு அம்பு ஒர்க் அவுட் ஆயிடும் வேணும் யாராவது போன் எடுக்க வேண்டியதானே தானே ஆஹாச்ச நெஞ்சுக்கு புகைதன்னை விட்டால் கண்மூடி திறக்க முன் கவலைகள் யாவும் தீருமனான்னு மரியாதை இல்லாம சொன்னா கூட ரொம்ப அணிவிச்சுன்னு சொல்லிட்டு போருக்காய்யா ஒருத்தன் அந்த காலத்துல ஆஹா ஹாஹா அடடாச்சும் ஆமா பெரிய கலெக்டரான அவன் கூப்பிட்டு நான் வரணும் பத்து நிமிஷம் அவங்க போய் சொல்லுவோம் கடைசியா எவ்வளவு பீடி பிடிச்சிக்கணுமோ இப்பே புடிச்சுக்கூப்ப

செத்து போ நடிக்கிற ரெடி கொஞ்சம் இந்த பக்கவா இப்படிப்பா சார் போடுவா இப்ப துப்பிடிதானே நீங்க நேர்ல பாத்துக்கல இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு அடி உங்களுக்கு படிக்க வச்ச நன்றிக்காக நாய் மாதிரி இந்த வீட்டோட மாப்பிள்ளைய ஓசிட்டு

நம்பமா சத்தியமா சொல்றேன் துப்பாசியில எப்படி குண்டு வந்த எனக்கு தெரியாதுமா நான் போய் பண்ணு பார்த்தேன் தங்கச்சி கூட என்ன என் தங்கச்சி கூட என்ன நம்ம நம்ம விட்டுட்டு போயிட்டாரு